Please like, share. Don't forget, subscribe to our channel.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனலில் ஆஞ்சநேயர் தான் பார்த்துட்டு வரோம். ஏற்கனவே எல்லாமே முடித்தாச்சு. கடைசியாக ஒரு சிலருக்கு இந்த வால் ஜாயின் பண்ணுறது, இந்த தண்டாயுதம் வைக்கிறது, மாலை செட் பண்ணுறது காமிக்கிறேன்னு சொல்லியிருந்தேன். ஒரு சிலர் இன்னும் முடிச்சிட்டிங்களாம்மா அப்படின்னு இருக்காமா அப்படின்னு கேட்குறாங்க. ஒரு சிலர் வந்து தண்டாயுதம் போட்டு காமிங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த தண்டாயுதம் வந்து நீங்கள் பாட் வீடியோவில் போனீங்கன்னா, பாட் போட்டிங்கன்னா அதுக்கு கீழே இந்த மாதிரி ஒரு லைன் பாட்டில் போடலை, அவ்வளோதான். அந்த 5 மணிலையும் 4 மணி பூ போட்டுக்குங்க, பாட் மாடலே போட்டுக்குங்க. இதில் 5 பூ போட்டுக்குங்க, மேலே 5 5 5 மணி 2 லைன் போட்டுக்குங்க, அவ்வளோதான். ஈஸி தான் இது. பாட்டு வீடியோ பார்த்தா தான் இது போட முடியும். தெரியாதவங்க அதை பார்த்து ட்ரை பண்ணுங்கள். இப்போ இந்த ஆஞ்சநேயர்லேருந்து இந்த ஆஞ்சநேயருக்கு மாலை எடுத்து வச்சுக்கலாம். நான் ஏற்கனவே போன வீடியோவில் இந்த ஆஞ்சநேயருக்கு மாலை போடலை அப்படின்னு சொல்லியிருந்தேன். இந்த 2 கைங்களுக்கு நடுவில் இருக்கிற இந்த கேப்பில் இப்படி மாலையை போட்டுக்கலாம். நிறைய பேர் போட்டு ஃபோட்டோ அனுப்பிச்சிருந்தீங்க, பார்க்கவே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. மாலையும் அவங்க அவங்களுக்கு பிடிச்ச கலரில் போட்டிருந்தீங்க. இந்த தண்டாயுதத்தை இந்த கீழே இருக்க ஒரு மணியில் விட்டு அப்படியே நாட் போட்டுருங்க. உங்களுக்கு இன்னும் லென்த்து வேணும்னா கூட இதுக்கு கீழே இப்படி வச்சுட்டு இன்னும் லென்த்து போட்டுக்குங்க. இது 5 பூ போடுறோம் இல்லைங்களா, இன்னும் 3 பூ கூட போட்டுக்குங்க. அப்போ காலில் வந்து இங்கே நிற்கும், தண்டாயுதம் இங்கே நிற்கும். ஒரு சிலர் கேட்டிருந்தாங்க, பாண்டிச்சேரி மீனா அப்படிங்கிற சகோதரி கேட்டிருந்தாங்க, நம்ம கையை இங்கே வைக்கிறதுனால ஜாயின் பண்ணி இந்த மாதிரி வைக்கிறதுனால இந்த டாலர் மாதிரி இது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. நீங்கள் இப்படி கீழே கூட வச்சுக்கிங்க. இந்த டாலர் நல்லா தெரியணுன்னா இங்கே போட்ட மாதிரியே கீழே போட்டுக்குங்க. கீழே போட்டுட்டு இதை வைக்கும் போது கரெக்டாக இருக்கும். இந்த கை இங்கே இது வரைக்கும் வரும், இங்கே கீழே பாதத்தில் வந்து தண்டாயுதம் நிற்கும். இங்கே போட்டதையே இப்படி கீழே போட்டுக்குங்க. அதாவது சாமி வந்து கீழே பிடிச்சிருக்க மாதிரி தண்டாயுதத்தை கும்பிடாமல் கீழே கையில் பிடிச்சிருக்க மாதிரி வரும், அந்த மாதிரியும் போட்டுக்குங்க. அதுக்கடுத்து மாலையோட எண்டில் நான் இந்த மாதிரி குட்டியாக ரோஸ் போட்டு வச்சுருக்கேன். நான் தனியாக வீடியோ போட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. இதுதான் இதுக்குள்ளார வச்சுட்டு இப்படி விட்டுருக்கேன். இது கொஞ்சம் பார்க்க நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி.
இதையும் இந்த மாதிரி வச்சு ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த ஆஞ்சநேயரோட வாலையும் இப்படி ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு கம்பி எடுத்துகிட்டு, ஃப்ளவர் கம்பி கலர் கலராக இருக்கும், இந்த மாதிரி எல்லார் வீட்லேயும் இருக்கும். இந்த மாதிரி ஒரு கம்பி எடுத்துகிட்டு இதுக்கு நேராக இப்படி வச்சுட்டு இந்த கழுத்துக்கு கீழவே பண்ணிக்கிங்க. அப்போ தான் இந்த மாலை வந்து கழுத்தில் அழகாக வந்து நிற்கும். இந்த கழுத்துக்கு கீழவே இந்த பச்சை கலர் மணிலேயே இந்த ஒயரை விட்டு இப்படி வச்சு இப்படி ஜாயின் பண்ணிக்கிங்க. இதே போல் இப்படி நாட் போட்டுருங்க, இப்படி கட்டிடுங்க. இந்த கடைசியாக இந்த வாலுக்கு கடைசியில் நான் இந்த மாதிரி சுங்கு வச்சுருக்கேன். ஒரு சிலர் பெல் வச்சுருக்காங்க. நீங்கள் உங்களுக்கு என்ன வைக்கணும்னு விருப்பமோ அதை வச்சுக்கிங்க. இது நல்லா இப்படி ஆடும். தண்டாயுதம் எப்படி போடுறதுன்னு நான் சொல்லியிருந்தேன். இருந்தாலும் ஒரு சிலர் வந்து தண்டாயுதம் வீடியோ போட்டு காமிங்கம்மா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. நீங்கள் பாட் வீடியோ பார்த்தீங்கன்னா கூட இதே தான் பாட்டில் போட்டிருப்பேன். அதை பார்த்தும் இந்த மாதிரி தண்டாயுதம் போட்டுக்கலாம். அப்படி இல்லை இந்த மாதிரி பன்னீர் சொம்பு போட்டிருப்பேன். அந்த வீடியோவில் போனீங்கனாலும் இந்த மாதிரி போட்டுக்கலாம். இந்த நடுவில் இந்த 6 மணி அந்த மாதிரி வர்ற இடத்துலலாம், 5 மணி வர்ற இடத்துலலாம் ஒயரை குறுக்க விட்டு ஒரு ஒரு மணி ரெட் கலர் கோத்துருக்கேன். பார்த்திங்கனாலே புரியும். இதையும் பார்த்து ட்ரை பண்ணுங்கள் தண்டாயுதம் எப்படி போடுறதுன்னு. இன்னொன்றும் சொல்லிடுறேன். இந்த ஆஞ்சநேயர் பாதத்துக்கு கீழே ஸ்டேஜ் மாதிரி போட்டு வச்சா ஹைட்டில் ஆஞ்சநேயர் இருந்தால் பார்க்க நல்லாயிருக்கும். நம்ம நிறைய அப்படி தான் பார்த்துருப்போம். ஆஞ்சநேயர் சிலை இருக்கிற இடத்துலலாம் நல்லா படிப்படியாக அப்படியே ஸ்டேஜ் வரும் கீழே, பாதத்துக்கு கீழே. அதுக்கு மேலே தான் ஆஞ்சநேயர் இருப்பார். அதுக்கும் நான் மாடல் காமிக்கிறேன். நம்ம கொடி போட்டோம் இல்லைங்களா, இந்த மாதிரி ஸ்டேஜ் போட்டுக்குங்க. இந்த மாதிரி ஸ்டேஜ் போட்டுட்டு அதில் ஆஞ்சநேயர் வச்சிங்கன்னா இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஹைட்டில் ஆஞ்சநேயர் இருக்கிற மாதிரி கீழே அந்த ஸ்டேஜ் இருக்கிற மாதிரி போட்டிங்கன்னா, நான் அது போட நேரம் இல்லை, அதுக்கப்புறம் ஒரு வீடியோவில் நான் காமிக்கிறேன். இன்னொன்று சொல்லிடுறேன். இந்த ஆஞ்சநேயருக்கு வந்து அந்த ஸ்டேஜ் அதாவது படிப்படியாக இருக்கும். அதுக்கு மேலே தான் ஆஞ்சநேயர் சிலை இருக்கும். நிறைய கோவிலெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஊருங்களுக்கு உள்ளே நம்ம என்ட்ரு ஆகும் போதே ஒரு ஒரு ஊர்லேயுமே ஆஞ்சநேயர் சிலை இருக்கும். அங்கே நல்லா கவனமாக பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும். நல்லா ஹைட்டாக இருக்கும். இந்த மாதிரி கீழே வந்து ஒரு ஸ்டேஜ் போட்டுக்கோங்க. அதுக்கு மேலே ஒரு ஸ்டெப் போட்டுக்கோங்க. அதுக்கு மேலே ஒன்று போட்டு பாதம் வைங்க. இல்லை இந்த மாதிரி ரெண்டு போட்டுகிட்டே கூட அதில் பாதம் வச்சு செட் பண்ணிவிடுங்க. நான் இந்த மாதிரி போட்டுட்டு உங்களுக்கு வீடியோவில் காமிக்கிறேன். போடுறவங்க இந்த மாதிரி போட்டு செட் பண்ணிக்கிங்க. பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். நல்லா தைரியமாக எடுத்து வைக்கலாம். இந்த மாதிரி ஸ்டேஜ் போட்டுட்டு அதில் ஆஞ்சநேயரை வச்சு செட் பண்ணி பாருங்களேன், அதோட அழகே தனி அழகு தான். அவ்வளோதான், நம்ம ஆஞ்சநேயர் போட்டு முடிச்சிட்டோம். எவ்வளோ அழகாக நின்றுட்டுருக்காங்க பாருங்கள். நிறைய பேர் போட்டுட்டு ஃபோட்டோ அனுப்பிச்சிருக்காங்க. நானும் கம்யூனிட்டி டேபில் போட்டிருக்கேன். ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு மாதிரி மாலை டிசைன் மாற்றிருக்காங்க. அதே போல் ஆஞ்சநேயரும் கலர் வந்து டார்க் க்ரீனும் போட்டிருக்காங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. உங்களுக்கு பிடிச்ச கலரில் நீங்கள் போட்டுக்கோங்க. அதுக்கடுத்து நம்ம கருட பகவான் தான் போட போகிறோம். கருடன் போட நிறைய பேர் வந்து பாசி கொரியர் வாங்கியிருக்காங்க, வாங்கிக்கிட்டே இருக்காங்க. கொழுக்குள்ளே போட்டு முடிக்கணுமா அப்படின்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக போட்டு முடிச்சிடலாம். ஆஞ்சநேயரில் மாலை போட்டோம், வால் போட்டோம், தண்டாயுதம் அந்த மாதிரிலாம் எக்ஸ்ட்ரா போட்டோம். இது கருடனுக்கு இந்த சைடில் ரெக்கை மட்டும்தான் போடணும், அது ஈஸி தான். அதனால் நம்ம இது வீடியோ போட்டு முடிச்சிடலாம். கொழுக்குள்ளார நம்ம வீடியோ போட்டு முடிச்சிடலாம். நிறைய பீட்ஸ் வந்துருக்கு. வேணுன்றவங்க வாங்கி ட்ரை பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறவங்கள அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.